தொல் தமிழர் இரும்பின் பயன்பாட்டை நான்காயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே அறிந்திருந்த வரலாற்றை உலகுக்குச் சொன்ன மயிலாடும் பாறை அகழாய்வு, தமிழரின் வேளாண் அறிவுக்கு சான்றான ஏர்கலப்பைகள் கிடைத்த சென்னானூர் மலையடிவார அகழாய்வு போன்றவை கிருஷ்ணகிரிக்கு புகழ் சேர்க்கின்றன. அதியமான், ஔவை பிராட்டி போன்ற அருந்தமிழர் வாழ்வை சித்தரிக்கும் பாறை ஓவியங்கள் முதன் முதலாய் கண்டறியப்பட்டது கிருஷ்ணகிரியில்தான். தொல் வரலாற்று தொடர்ச்சியை தன்னகத்தே கொண்டிருக்கும் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு வருகை புரியும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். எல்லாருக்கும் எல்லாம் எனும் பாதையில் செல்லும் திராவிட மாடல் ஆட்சியில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பெற்ற பலன்களும் அடைந்த நன்மைகளும் ஏராளம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இல்லத்தரசிகள் மூன்று லட்சத்தி பதினான்காயிரத்தி அறுநூற்றி மூன்று பேருக்கு மாதம் தோறும் ரூபாய் ஆயிரம். முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு பள்ளிகளில் எழுபத்தி நான்காயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு குழந்தைகள் பசியின்றி பயில்கின்றனர். உயர் கல்விக்கு உதவும் புதுமை பெண் திட்டத்தில் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மாணவிகளுக்கு மாதம் தோறும் ரூபாய் ஆயிரம். தமிழ் புதல்வன் திட்டத்தில் பத்தாயிரத்தி நாற்பத்தி நான்கு மாணவர்களுக்கு மாதம் தோறும் ரூபாய் ஆயிரம். உலகை வெல்லும் இளைய தமிழகத்தை உருவாக்க நான் முதல்வன் திட்டத்தில் எண்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு மாணவர்களுக்கு திறன் பயிற்சி. விடியல் பயண திட்டத்தின் கீழ் இருபது புள்ளி ஆறு இரண்டு கோடி முறை பயணங்கள். பெண்களின் தற்சார்புக்கு உதவும் மகளிர் சுய உதவி குழுக்களை சார்ந்த முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று மகளிருக்கு ரூபாய் மூன்றாயிரத்தி நாற்பது கோடி வங்கிக் கடன் உதவி. எளிய மக்களின் சொந்த வீட்டு கனவை நிறைவேற்ற கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் ரூபாய் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஏழு எட்டு கோடி மதிப்பீட்டில் ஏழாயிரத்தி நூற்றி தொன்னூற்றி மூன்று வீடுகள். அரசின் சேவைகளை வீடு தேடி வந்து வழங்கும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் பதினேழாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து பேர் பயன். ஏழை எளியவரை நாடி வந்து நலம் பேணும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் பத்தாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு பேர் பயன். ரூபாய் இருநூற்றி ஒன்று புள்ளி ஏழு மூன்று கோடி மதிப்பீட்டில் நூற்றி தொன்னூற்றி ஏழு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கிலோமீட்டர் நீளத்திற்கு அறுபது சாலை பணிகள் மேம்பாடு. பொதுமக்கள் பயனடையும் பொருட்டு ரூபாய் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி நான்கு ஆறு கோடி மதிப்பீட்டில் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனை. உயர்கல்வித்துறையின் கீழ் ரூபாய் முப்பத்தி ஒன்பது கோடி மதிப்பில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் புதிய கூடுதல் கட்டடங்கள் என நான்காண்டு சாதனை தொடர்கிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாட்டை ஹோசூரில் தொடங்கி வைத்தார். நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று நபர்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கும் வகையில் இருபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் முதலீட்டில் தொன்னூற்றி இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அசன் சர்க்கியூட் நிறுவனம் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் முதலீட்டில் ஆயிரத்தி இருநூறு நபர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கிடும் வகையில் அமைக்க உள்ள multi layer and H D I printed circuit boards இரண்டு திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டினார். டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தின் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் முதலீட்டில் நானூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கிடும் வகையில் இரண்டு விரிவாக்க திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி ஒரு புதிய மேம்படுத்தப்பட்ட உற்பத்தி வரிசையையும் தொடங்கி வைத்தார்கள். மக்கள் தேவையை நிறைவேற்றும் மாண்புமிகு முதலமைச்சரின் சாதனைகளின் தொடர்ச்சியாக இன்று ஹோசூர், தேன்கனிக்கோட்டை, ஜண்டாமேடு, புலியூர் சாலைகள் ரூபாய் எண்பத்தி நான்கு கோடி மதிப்பீட்டில் நான்கு வழிச்சாலையாக விரிவாக்கம், ரூபாய் பதினோரு கோடி மதிப்பீட்டில் போச்சம்பள்ளியில் புதிய தொழிற்பயிற்சி நிலையம், ரூபாய் ஒன்பது புள்ளி ஏழு பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் கெலவரப்பள்ளி அணையின் புறக்கால்வாய் புனரமைப்பு என ரூபாய் ஐநூற்றி பதிமூன்று புள்ளி ஏழு ஏழு கோடி மதிப்பீட்டிலான ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி நான்கு இரண்டு கோடி மதிப்பீட்டில் நவீனப்படுத்தப்பட்டுள்ள ராமநாயக்கன் ஏரி, ரூபாய் ஆறு புள்ளி மூன்று ஆறு கோடி மதிப்பீட்டில் வட்டக்கொள்ளை போடரப்பள்ளி இடையே தென்பெண்ணையாற்றில் உயர்மட்ட மேம்பாலம், ரூபாய் நான்கு புள்ளி எட்டு ஐந்து கோடி மதிப்பீட்டில் சூளகிரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பதினெட்டு வகுப்பறைகள், ஆய்வகம் என ரூபாய் இருநூற்றி அறுபத்தி ஐந்து புள்ளி ஆறு மூன்று கோடி மதிப்பீட்டிலான நூற்றி தொன்னூற்றி மூன்று முடிவுற்ற திட்டப்பணிகளை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து இரண்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி பதிமூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் மூன்று கோடி மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி மொத்தம் ரூபாய் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டிலான நலத்திட்டங்களையும் வளர்ச்சி பணிகளையும் கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களுக்கு வழங்குகிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என்ற குரலுக்கேற்ப நீதி நெறியுடன் நீவீர் நடத்தும் ஆட்சி மக்களை மென்மேலும் மேன்மையடையச் செய்யட்டும். நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு.